ஐந்து பேர் பேசினதையும் கேட்டீங்க. நீண்ட நேரமாக ஆரம்பத்திலேருந்து காத்துட்டு இருந்தீங்க. முதல்ல மன்னிப்பு. உங்களுடைய கருத்து என்ன? பிரதமருடைய ஸ்பீச்சு, இப்ப நடப்பது இபிஎஸ் கூட்டணி, ஓபிஎஸ் உடைய கூட்டணி, உங்களுடைய கருத்து என்ன சார்?
எவ்வளவு பெரிய கட்சியுமா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்ப எங்க கோலப்பனையா வருத்தப்பட்ட மாதிரி ஆதங்கப்பட்ட மாதிரி அவ்வளவு வலிமையா இருந்த இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய மக்கள் பேராதரவை பெற்ற ஒரு மாபெரும் திராவிட பேர் இயக்கம், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, அண்ணாவின் பெயராலேயே புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா, கட்டி காத்த சமூக நீதிக்கான மண், தமிழ் இனம், மொழி, இவர்களுக்கெல்லாம் இந்தியாவுக்கு முன்மாதிரியாக இருந்த இந்த தமிழ்நாட்டு, அந்த தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி அதிமுக இப்பொழுது மோடி அல்லது அண்ணாமலை என்கின்ற இரண்டு புதியவர்கள் அரசியலில் புதிதாக வந்து இவர்கள் திடீரென்று தமிழ்நாட்டில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு கட்சியே இங்கு இல்லாததை போல ஒரு தோற்றத்தை இவர்கள் படிப்படியாக அதற்கான திரைமறைவில் வேலை செய்தவர்கள் இப்பொழுது திரையிலே வந்து தோன்றி அந்த முயற்சியில் ஈடுபடுகிறார்கள். அதுதான் இப்பொழுது நான் பல்லடத்துல, திருப்பூர்ல, மாதப்பூர்ல மோடி ஐயா பேசுனதும் திருநெல்வேலியில பேசுனதையும் பார்த்தேன். அப்ப இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு அவர்களுக்கு அந்த தைரியம் அண்ணாமலைக்கும் அல்லது அந்த பாஜகவினருக்கும் மோடிக்கும் எங்கிருந்து வந்தது என்றால், அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அது தன்னுடைய வலிமையை இழந்து பல பிரிவுகளாக பிரிந்து தன்னுடைய கொள்கை, சித்தாந்தம், லட்சியம் என்கின்ற அந்த தளத்திலிருந்து அது இயங்காமல் பதவி, ஆஹ் ஆட்சி, அதிகாரம் அல்லது அதன் மூலமாக கிடைக்கிற தனித்த ஆதாயத்திற்காக இந்த தமிழ் மண்ணில் ஒரு புதிய ஒரு ஒரு வலிமையான பகுத்தறிவு அரசியலை விதைத்து இந்த மண்ணில் புதிய ஜனநாயகத்தையே வடிவமைத்த பேரறிஞர் அண்ணா, கூட்டாட்சி தத்துவத்திற்கு ஒளிவிளக்காக இருந்த கட்சி அதிமுக, அதனுடைய தலைவர் அண்ணா, புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அம்மா. இப்படிப்பட்ட ஒரு கட்சியை கொண்டுட்டு போய் கொள்கை என்றால் என்னவென்றே தெரியாத அளவிற்கு இப்பொழுது இவர்கள் வலிமை இழந்து முழுக்க முழுக்க பாரதிய ஜனதாவை கட்சியை சார்ந்து அவர்களுடைய ஆப்ஜெஷனில், அவருடைய அவர்களுடைய தயவில் உயிர் வாழ்கிற ஒரு அற்ப நிலைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆளுமைகள் வலிமை இழந்து அஞ்சி ஓடுறதை பார்த்தா நமக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் பெரிய அவமானம். அது இரண்டு கோடி அதிமுக தொண்டர்களும்
அப்படியா அதை பா அப்படிதான் அதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அதிமுக அவங்க அவங்களுடைய ஸ்டாண்ட்ல கரெக்டா தானே இருக்காங்க.
இல்லம்மா, அவங்க வந்து பாஜகவோடு அதை கரைப்பது என்பதுல ரொம்ப உறுதியா இருக்கிறாங்க. அதுதான் இப்ப பெரிய சிக்கலை. இப்ப நீங்க எடப்பாடி சொல்றீங்கல்ல, இப்ப ஓபிஎஸ் ஐயா தான் ஆதரிக்கிறார். நீங்க எடப்பாடிக்கு என்ன விருப்பம் நினைக்கிறீங்க? ஏன் மோடி எடப்பாடியை அந்த இடத்த அந்த பொதுச் செயலாளர் வச்சிருக்காரு? எடப்பாடி இருக்கிற வரைக்கும் தான், தங்கமணி வேலுமணி அந்த கட்சிக்கு பொறுப்பா இருக்கிற வரைக்கும் தான் பாஜக இங்கு வளர முடியும். பாஜக வலிமை பெறுகிற வரை, அது தனித்தே ஆட்சி அமைக்கிற வரை, எடப்பாடி முதலமைச்சர் அங்க இப்போ பொதுச் செயலராக இருக்கிற வரைக்கும் தான் அந்த கட்சியை அதை வீழ்த்துவதற்கு, அதை அதை பாஜக தான் விருப்பம் போல அதை வசீகரிப்பதற்கு, சிதைப்பதற்கு, அதை நிர்மூலமாக்குவதற்கு எடப்பாடி தான் சிறந்த ஆள்னு பாஜகவால் நியமிக்கப்பட்டவர் தான் எடப்பாடி. யாருக்கு என்ன சந்தேகம்? இப்ப யாராவது இதுல ஏதாவது மாற்று கருத்து இருக்கா?
நீங்க என்ன சார் ஒரு புது ரூட்டு போறீங்க?
அதுல ஏதாவது ஏமா நான் இந்தியாவில் முத முதல்
அவங்க நாங்க எதிர்க்கிறோம், கூட்டணியே இல்லை, கதவெல்லாம் மூடிட்டோன்றாங்க. நீங்க அவரை வந்து அப்பாயின்ட் பண்ணதே அவங்க தானே, நீங்க ஒரு புது ரூட் எடுக்கிறீங்களே சார், அதுக்கு என்ன ஐடியான்னு எனக்கு புரியலையே.
<laughs> ஏமா ஏதாவது ஒரு இப்ப நான் வந்து தனித்து நின்று நான் வந்து எனக்கு வாக்கே இல்லை, அதிமுக இயல்பாகவே அது பலகீனப்பட்டு விட்டது, பாரதிய ஜனதா கட்சி வாக்கு சதவீதத்தில் உயர்ந்து விட்டது என்று ஒரு ஒரு சர்வேல திமுகவினுடைய வாக்கு வங்கியை போடுறாங்க. பாஜகவுக்கான ஒரு வாக்கு வங்கி, அதிமுக அணிக்கு ஒரு வாக்கு வங்கியை போட்டுட்டு மூன்றாவது இடத்துல எடப்பாடியுடைய அதிமுகவை போடுறாங்கன்னா, இப்ப நான் தனியரசு சொல்லலையே, நாட்டு மக்கள் சொல்றாங்க, ஊடகம் எடுத்த சர்வே கருத்து கணிப்புல சொல்லுது. அப்ப இது எப்படி எவ்வளவு ஐம்பது விழுக்காடு இருந்த அதிமுக நாற்பது விழுக்காடை தாண்டி இருந்த அதிமுக இப்பொழுது பாஜகவை விட கீழே வந்திருக்குன்னா யாருடைய இந்த யாருடைய செயலால் இந்த வாய் மூடி மௌனிகளாக கிடக்கிற இந்த அதிமுகவுடைய இந்த தலைவர்கள் இருக்காங்கல்ல, இவர்களெல்லாம் நீங்க இவர்களெல்லாம் இந்த கட்சி எப்படி வளர்ந்ததுன்னே உங்களுக்கு தெரியல. இந்தி எதிர்ப்பு போராட்டத்துல, மொழி போராட்டத்துல, கூட்டாட்சி தத்துவத்துல ஆதிக்க சாதிகளினுடைய ஆதிக்க அரசியலுக்கு எதிராக இந்தியாவிலேயே முதன் முதல்ல ஒரு மாநில கட்சி, பிராந்திய கட்சி ஒரு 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 கருத்தியலை ஒரு ஒரு ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கான ஒரு சனாதன கருத்துக்களுக்கு, இந்துத்துவ கருத்துகளுக்கு, ஒரு ஒரு மேலாதிக்க கருத்துக்களுக்கு எதிராக தோன்றிய மிகப்பெரிய ஒரு புரட்சிகரமான இயக்கம் திராவிட இயக்கம். அந்த திராவிட இயக்கத்தின் இயக்கத்தின் வேர்களை வேர்களை
நீங்க திராவிட இயக்க வரலாறு அதுலேருந்து வந்து திமுக அதிமுகலாம் வந்தது அப்படிங்கிற இடத்துல இருந்து அந்த வரலாறை பேசிட்டு இருக்கிறீங்க. கோலப்பன் கடைசியா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை கேட்டீங்கல்ல, நாங்களும் ராமச்சந்திரனை வழிபடுகிறோம், அவர்களும் வழிபடுகிறார்கள், ஒத்து போயிட வேண்டியது தானே இன்றைய
ஆமாமா, இப்ப அந்த வரலாற்றில் இருந்துதான் இவ இவர்கள் பயணிக்க முடியும். இப்ப நீங்க
ஜெய் ஸ்ரீராம் சொல்ல நாங்க தயாரில்ல தொண்டர்கள், அது புரிஞ்சிருங்க.
காலகட்டம். ஓ, அந்த ஒரு கண்டிஷன்ஸ்
இல்ல
ஆ நீங்க அதை
அப்ளை.
இல்ல இல்ல
ம்
விட்டுருங்க. நாங்க வந்து அதாவது வழிபட தயாரு,
இல்ல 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 இல்ல
ம்
ஆனால் நாங்க ஜெய் ஸ்ரீராம் சொல்ல தயாரில்ல.
ஓகே ஓகே சொல்லுங்க சார்.
இல்ல அது அது இப்ப நம்ம வந்துமா இப்ப இப்படிப்பட்ட ஒரு அதிமுக இப்ப எங்க கவலைப்படையா இப்ப எங்க ஏசிபி எல்லாம் சொன்ன மாதிரி பாரதிய ஜனதா கட்சி எல்லாம் போயஸ் கார்டன்லையும் ராயப்பேட்டையிலையும் தேதி கேட்டு காத்திருந்து தேசிய தலைவர்களே வந்து காத்திருந்து அதிமுக தருகிற தொகுதியை பெற்றுக்கொண்டு கட்டுப்பட்டிருந்த பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது எப்படிப்பட்ட பேச்சுகளை பேசுறாங்க பாருங்க. அதாவது தமிழ்நாடே அவர்கள் கையில் இருப்பதை போல திராவிட முன்னேற்ற கழகத்தையே காணாமல் செய்து விடுவேன் என்று ஒரு பிரதம அமைச்சர் சொல்லுகிறார். அப்படின்னா அதிமுக நிலைமை நினைச்சு பாருங்க. ஏற்கனவே நாங்கள் அதிமுகவை இல்லாமல் செய்து விட்டோம், எஞ்சி இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் தான். இது பாஜகவினுடைய முழக்கம். கழகங்கள் இல்லாத தமிழகம், காங்கிரஸ் இல்லாத இந்தியா, கம்யூனிஸ்ட் இல்லாத இந்தியா. அப்ப இவங்க என்ன ஜனநாயகத்தினுடைய எப்படி ஒரு ஜனநாயக நாட்டுல இந்த கட்சியினுடைய முழக்கத்தை பாருங்க. பாஜக ஆளுகிற ஒரு கட்சியினுடைய முழக்கம் என்னன்னா, இந்தியாவில் பல கட்சி ஆட்சி முறையே இருக்கக்கூடாது, தேர்தல் முறை அமைவே இருக்கக்கூடாது, எல்லா கட்சியும் அழிச்சிட்டா ஜனநாயகம் எப்படி இருக்கும்? இப்ப ஜனநாயகத்திற்கு ஜனநாயகத்தின் தளத்திலிருந்து தானே மோடி முதலமைச்சராகி குஜராத்திலிருந்து வளர்ந்தாரு, அமித்ஷா வளர்ந்தாரு, அத்வானி வளர்ந்தாரு. நம்ம ஜனநாயகம் இல்லைன்னா இந்த மோடியும் இந்த பாஜகவும் இந்த ஆர் எஸ் எஸும் இந்தியாவில் எப்படி ஆட்சி கைப்பற்றி இருக்க முடியும்?
நீ நீங்க வந்து அவங்க அதிமுகவை வந்து ஸ்பிளிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்க குறிப்பிடுறீங்க.
அப்படி இவ்வளவு காலமும் ஜனநாயகத்தை பாதுகாத்த
அதுல ஒரு பிராக்ஷனா இருக்கிற ஓபிஎஸ் அவங்க கூட கூட்டணியில இருக்கிறேன்னு தானே சொல்றாரு.
ஆமா, நான் தான் சொல்லிட்டேனே, நான் ஓபிஎஸ் ஐயாவையோ நான் சின்னமா டிடிவி அல்லது எடப்பாடி யாருமே நீங்க பாஜகவை கோட்பாட்டு ரீதியாக கடுமையாக எதிர்த்தா தான் நம்ம ஸ்டார், அவங்க தான் நட்சத்திர தலைவராக முடியும். இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதிமுகவுக்கு எந்த கோட்பாட்டின் அடிப்படையில் உறவு வைக்க முடியும்? நான் இந்த தளத்தில் தத்துவத்தில் பாஜகவுக்கு எதிரானது அதிமுக. இந்த அதிமுக பாஜகவை தமிழ்நாட்டில் வேரூன்ற கால் ஊன்ற அனுமதிக்க மாட்டேன். திமுக தீய சக்தி, அது வந்து ஏற்கனவே காங்கிரஸோடு பாஜகவோடு உறவு உண்டு. பல மாநில உரிமைகளை அது அது வந்து பலியாக்கி விட்டது. அது கச்சத்தீவை இழந்தது. காவிரி, முல்லை பெரியாறு குறித்து நாங்கள் பல சர்ச்சைகளை நாங்கள் இதுவரைக்கும் பேசிட்டோம். ஆனால் இவைகளுக்கெல்லாம் நாங்கள் வந்து தமிழ்நாட்டை, மாநில உரிமையை, திராவிட கருத்தியலை பாதுகாக்கிற ஒரே ஆற்றல் உள்ள கட்சி அதிமுக தான். ஆகவே நாங்கள் திமுகவையும் பாஜகவையும் தமிழ் மண்ணில் வீழ்த்துவே தீருவேன். மோடியோ தளபதி ஸ்டாலினோ இந்த மண்ணில் மீண்டும் வெற்றி பெற முடியாது. அதிமுக இருந்து ஒரு தலைவர் சொன்னா தான் மக்கள் வாக்களிப்பாங்க.
இவ்வளவு நேரம் நீங்க பேசுறதெல்லாம் ஏதோ ஒரு அதிமுக காரன் ஏஐல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல பேசின மாதிரியே இருந்துச்சு சார் எனக்கு.
தமிழ்நாட்டு மக்கள் எப்படி வாக்களிப்பாங்க? ஐயம்மா, நான் நான் என்னம்மா செய்யறது? நான் இரு நான் ஒரு ப ஒரு பதினஞ்சு ஆண்டுகளா அதிமுகவோட இவர்களோட நான் இணைந்து புரட்சி தலைவி அம்மாவுக்காக இந்த அதிமுக கட்சிக்காக சட்டமன்றத்துக்குள்ள பேசி, சட்டமன்றத்திற்கு வெளியில பேசி, பொது வெளியில பேசி, இன்னைக்கு நம்ம நியூஸ் செவன் தமிழ்ல பேசுறேன். இந்த கருத்தியலில் இரண்டு கோடி அதிமுக தொண்டர்களும் வீரியத்தோட களத்துக்கு வருவாமா? தலைவன் நல்லா இருக்கணும்ல. முதல்ல தளபதியே மன்னனே பயந்து ஓடுனா எதிரி நாட்டு மன்னன், தன்னுடைய கோட்பாட்டு எதிரி மோடி, கோட்பாட்டு எதிரி பாஜக.
இதான் இபிஎஸ் தரப்பு எதிர்க்கிறாங்களே சார். நீங்க வந்து தலைவன் வந்து எதிர்க்கணுங்கிறீங்க, அவங்க எதிர்த்து தானே நிக்கிறாங்க.
எங்கம்மா எதிர்க்கிறாங்க? ஏன் எங்கம்மா எடப்பாடிய நீங்க கனவுல கூட மோடின்னு பேரை சொல்ல சொல்லுமா? மோடின்னு ஒரு பேரை எடப்பாடியால வாழ்நாள்ல சொல்ல சொல்லுங்க. அமித்ஷான்னு ஒரு பேச பேரை சொல்ல சொல்லுங்க. எந்த காலத்திலையும் சொல்லவே மாட்டாங்க. நீங்க எடப்பாடி விட்டுருங்க, எடப்பாடிக்கு ஆதரவா பேச வந்து எங்க பொங்கலூர் மணிகண்டன் கிட்ட நீங்க எவ்வளவு கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் பேசுனீங்க. இருபது நிமிஷத்துல ஒரே ஒரு வார்த்தையாவது பாஜகவுக்கு எதிராக, மோடி அமித்ஷாவுடைய இந்த பத்தாண்டு கால அரசுக்கு எதிராக, பாஜகவுடைய இந்துத்துவ பாசிச கருத்துக்களுக்கு எதிராக அதிமுக களத்திற்கு புதிய வீரியத்தோடு வருகிறது. அது இத்தனை ஆண்டு காலம் அவர்களோடு கொண்டிருந்த நட்பை நாங்கள் இப்பொழுது அனுபவத்தின் மூலமாக பெற்றுக்கொண்டோம். மக்கள் எங்களுக்கு தகுந்த பாடம் புகட்டி விட்டார்கள். எட்டு தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டோம். அதற்கு பாஜக தான் காரணம்.
இல்ல அவங்க ஒரு வாதம் சொல்றாங்கல்ல, நாங்க ஏன் வந்து இப்படியே எதிர்க்கணும், நாங்க வந்து சப்ஜெக்ட் வைஸா எதிர்ப்போம், எங்களுக்கு தேவையான நேரத்துல எதிர்ப்போம்.
ஆகவே நாங்கள் வெளியேறோம். எந்த சப்ஜெக்ட் எப்பன்னு சொல்லுமா? இப்ப எடப்பாடியுடைய அதிமுக எந்த சப்ஜெக்டில் மோடியோடு முரண்பட்டது? எந்த எந்த சூழ்நிலையில மோடியோடு முரண்பட்டது? அது மோடி வாழ்க என்று சொல்லுகிறது. மோடியின் தயவில் தான் நாம் வாழுகிறோம். நம்முடைய கட்சி இவ்வளவு காலம் இங்கு திமுகவிடமிருந்து தப்பி பிழைத்து புரட்சி தலைவர் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு இருக்கிறது என்றால் அது மோடி, அது டாடி, எங்க டாடி தான் பாத்துக்கிறாருன்னு சொன்னா இவ்வளவு பெரிய ஒரு கட்சி ஜனநாயக நாட்டுல சட்டப்படி அது வாழல, தன்னுடைய தொண்டர்களை நம்பி வாழல, தன்னுடைய தலைவனுடைய கருத்து தன்னுடைய பேச்சிலிருந்து வரல.
இத்தனை நீதிமன்ற வழக்குகள், இத்தனை தீர்ப்புகள்,
அது எல்லாமே மோடியோட தீர்ப்பு தாமா, மோடியோட இதுதானே. இப்ப நீங்க மோடியை மீறி இந்தியாவில் ஏதாவது ஒரு ஒரு நீதிமன்றத்தில் தீர்ப்பு பெற்ற முடியுமா? நீங்க நீங்க இது எந்த தேர்தல் ஆணையமா இருக்கட்டும், எந்த நிறுவனம் கூடமா இருக்கட்டுமா, நீங்க எந்த எந்த இப்ப ஜனநாயகத்துல இந்தியா உலகத்துல ராணுவ ஆட்சியில் கூட நிவாரணம் பெற்ற முடியும். நீங்க மோடிக்கு எதிராக, பாஜகவுக்கு எதிராக, இந்துத்துவ கருத்துக்களுக்கு எதிராக இந்தியாவில் ஒரு நீதிமன்றத்தில் ஒருத்தர் பிணையில் வர சொல்லுங்க பார்ப்போம். நீங்க சாந்தன் நேத்து எங்க சாந்தன் ஏழு பேர் நாங்க எத்தனை போராடி ஏழு தமிழர்களை விடுவிச்சோம். எங்க சாந்தன் இந்த ஏழு பேர்ல ஒருத்தர் நேத்து மருத்துவமனையில மரணிச்சு போனார். மைய அரசு ஒன்றிய அரசு தன் தாயை தான் ம நோய்வாய்ப்பட்டிருக்கிறேன், நான் என் தாயின் மடியில் என் மரணத்தை தழுவிக் கொள்கிறேன் என்று ஈழத்தின் தாய்நாட்டின் மண்ணில என்னுடைய தாயின் மடியில நான் இறக்க விரும்புகிறேன்னு இறக்கத்தோட கடிதம் எழுதி எத்தனை நாள் ஆகுது? இந்த ஒன்றிய அரசு இறக்கப்பட்டு சாயந்தரம் வீட்டுக்கு அவருடைய மண்ணில் போய் இறக்கிறதுக்கே அனுமதிக்காத மற்ற அவ்வளவு ஒரு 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 சர்வாதிகார நாட்டுல நம்ம எப்படியுமா இங்க நீதி கிடைக்கும்?
பேசுவோம்.
எப்படி எடப்பாடியில எடுத்து பேச போறாரு? எடப்பாடி நம்பி இந்த அதிமுக இருந்துச்சுன்னா இது பாரதிய ஜனதா கட்சியோடு பரிவார அமைப்புகளோடு ஒன்றாகத்தான் இந்த கட்சி இருக்கு. நேற்று வேலுமணி சொல்றாரு, எங்க போன்ற மணிகிட்ட சொல்றாரு.
கோலப்பன்,
வேலுமணி என்ன சொல்றாரு பாருங்க, நான் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. அதாவது நாலு விழுக்காடு இருக்கிற பாஜகவை கூட நாற்பது விழுக்காடு வாக்குகளை வைத்திருக்கிற அதிமுகவில் இருக்கிற வேலுமணி நான் போய் எப்படிங்க சேருவேன் அப்படின்னு இவர் என்ன சொல்றாரு? பாரதிய ஜனதா கட்சி நாற்பது விழுக்காட்டுக்கு உயர்த்தின பிறகு வேலுமணி ஆகிய நான் பாஜகவோடு சேர்ந்துக்குவேன்.
இது உங்க இன்டர்பிரேஷன், இது உங்க இன்டர்பிரிட்டேஷன்.
பாஜகவோடு ஏன் சேர மறுக்கிறீர்கள்னு கேள்வி கேட்டா, இல்லம்மா பாஜக இல்லம்மா பாஜக இல்லம்மா அவரே சொல்றாரு.
அந்த இன்டர்பிரிட்டேஷன் அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார்னா அவர் நகைப்புக்குரியதா அதை பாக்குறாருன்னு கூட ஒரு இன்டர்பிரிட்டேஷன் கேள்வி நான் வைப்பேன்ல.
இல்ல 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 வேற எந்த அவரு இல்லம்மா. நீங்க தான் இப்ப வந்து அடுத்த ஏக்நாத் ஷிண்டே வேலுமணி, அடுத்த துணை முதலமைச்சரா இருக்கிற வேலுமணி, அடுத்து எடப்பாடிக்கு போட்டியா வரக்கூடிய வேலுமணி, பாஜகவுடைய மோடியுடைய அமித்ஷாவுடைய நம்பிக்கைக்குரிய வேலுமணி என்ன சொல்றாரு? எந்த எங்களுக்குள்ள பாஜகவோடு நான் கருத்து முரண்பட்டு அந்த கட்சியில இணைய மாட்டேன்னு சொல்லவே இல்லை. நாலு விழுக்காடு தான் வச்சிருக்கிறாங்க. முதல்ல ஒரு விழுக்காடு இருந்தாங்க. நாங்க நாங்க அவங்களோட உறவு வச்சுக்கிட்டதுனால இப்ப நான்கு விழுக்காடு, ஐந்து விழுக்காடு, ஆறு விழுக்காடு வளர்ந்துருக்குறாங்க. அது எடப்பாடி, தங்கமணி, வேலுமணி நாங்கெல்லாம் சேர்ந்து வளர்த்துருக்குறோம். அவங்க இன்னும் இப்ப பதினெட்டு விழுக்காடு சொல்றாங்க கருத்து கணிப்புல. ஒரு முப்பது நாற்பது விழுக்காடு அவங்கள வளர்த்துன பிறகு நான் போய் மறுபடியும் சேர்ந்துக்குவேன்னு சொல்றாரு. இப்ப இது இவர் தான் இந்த அதிமுகவுக்கு தலைவர், இந்த கட்சி வளர்ப்பா.
இது உங்கள் பார்வை. சரி, பேசுவோம் பேசுவோம்.